காக்க வேணுமே ஓய் மகாதேவா.
சங்கரான சம்புர தேவரே ஓ மகாதேவா.
திங்கள் அடைந்திடும் கங்கா ஜடாதாரனே ஓய் மகாதேவா.
சங்கரான சம்புர தேவரே ஓ மகாதேவா.
திங்கள் அடைந்திடும் கங்கா ஜடாதாரனே ஓய் மகாதேவா.
சங்கரான சம்புர தேவரே ஓ மகாதேவா.
சரபதியே மேலடைந்தவா ஓய் மகாதேவா.
சங்கரான சம்புர தேவரே ஓ மகாதேவா.
தில்ல நீல நடனம் புரிந்தவா ஓய் மகாதேவா.
தில்லன் சங்கர தேவனே ஓ மகாதேவா.
அந்த தில்ல நீல நடனம் புரிந்தவா ஓய் மகாதேவா.
சங்கரான சம்புர தேவரே ஓ மகாதேவா.
இந்த தேவர்களை வந்து காருமே ஓய் மகாதேவா.
சங்கரான சம்புர தேவனே ஓ மகாதேவா.
இந்த தேவர்களை வந்து காருமே ஓய் மகாதேவா.
சங்கரான சம்புர தேவரே ஓ மகாதேவா.
சிவசீல ஜடையடைந்தவா ஓய் மகாதேவா.
சங்கரான சம்புர தேவரே ஓ மகாதேவா.
பாம்பணி மாதா பரமதையால் நாங்க செய்யும் பூசைக்கு நல்வாரம் தாரா.
சங்கரான சம்புர தேவனே ஓ மகாதேவா.
பாம்பணி மாதா பரமதையால் நாங்க செய்யும் பூசைக்கு நல்வாரம் தாரா.
சங்கராய சம்புர தேவனே ஓ மகாதேவா.
வில்லால் அடிப்பட்டு வேஷம் கொண்டையோ வீணுக்கு ஒரு பிள்ளை பேரும் பெற்றையோ.
சங்கராய சந்திரசேகர
சேகரே ஓ மகாதேவா.
கல்லால் அடிப்பட்டு காயம் கொண்டையோ இந்த கல்லால் அடிப்பட்டு காயம் கொண்டையோ அந்த காண.
இருமுடிதான் தெரியுது ராஜா.